ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சிறந்த எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் திருக்கோல கடையை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி 214வது பாடல் பாடுவது பக்தி பாடல். தோரங்கள் முத்தாசர்கள் தவறு இருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை கலி தீர்த்த உலகில், என்னை கலி தீர்த்த உலகில் ஏற்றம் புரிய வந்தார். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா. பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேரே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, சின்னஞ்சிறு கிளியே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஆடி திரிதல் கண்டால் உன்னை போல் ஆவி தழுவுதடி, ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி, உச்சி தன்னை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, உச்சி தன்னை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சியுனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, மெச்சியுனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிரிக்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் கண்கள் வெறி கொள்ளுதடி, உன்னை தழுவியது ஏனோ கண்ணம்மா உன்மசமாகுதடி, உன்னை தழுவியது ஏனோ கண்ணம்மா உன்வசமாகுதடி, சற்று முகம் சிவந்தால் மனது சஞ்சலமாகுதடி, சற்று முகம் சிவந்தால் மனது சஞ்சலமாகுதடி, நெற்றி சுருங்க கண்டால் எனது நெஞ்சம் பதறுதடி, நெற்றி சுருங்க கண்டால் என் நெஞ்சம் பதறுதடி.
உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் நீர் வடிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பார்வையன்றோ கண்ணம்மா, என் கண்ணில் பார்வையன்றோ கண்ணம்மா, என் உயிர் மின்னல் அன்றோ, என் உயிர் மின்னல் அன்றோ, என் உயிர் மின்னல் அன்றோ. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.